சுரா கைட் 11ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான புதிய பதிப்பு. அதிக மதிப்பெண் பெற சுரா கைட் அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும். Also available on Amazon, Flipkart and surabooks.com.
தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
மத்திய கிழக்கு வங்கக்கடலில் நிலவிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வடக்கு திசையில் நகர்ந்து ரேமல் புயலாக வலுப்பெற்றது. இது மேலும் வலுப்பெற்று தீவிர புயலாக வங்கதேசம் மோங்லா அருகில் நேற்று மாலை மையம் கொண்டிருந்தது. இரவு 10.30 மணி முதல் 12.30 மணி வரை மேற்கு வங்கம் சாகர் தீவுக்கும் வங்கதேசம் கேப்புபராவுக்கும் இடையே தீவிர புயலாக கரையை கடந்தது. இதன் காரணமாக மேற்கு வங்கத்தின் பல இடங்களில் நேற்று பகலில் இருந்து பலத்த காற்றுடன் கனமழை கொட்டியது. புயல் கரையை கடக்கும் போது மணிக்கு 130 முதல் 120 கிலோமீட்டர் வேகத்திலும் அவ்வப்போது 135 கிலோமீட்டர் வேகத்திலும் பலத்த காற்று வீசியது. கொல்கத்தா, வடக்கு 24 பர்கனாஸ் உள்ளிட்ட கடலோர மாவட்டங்களில் ரேமல் புயல் கடுமையான சேதத்தை ஏற்படுத்தியுள்ளது. சாலை போக்குவரத்து நிறுத்தப்பட்டுள்ளது. ரயில், விமான போக்குவரத்தும் நிறுத்தப்பட்டுள்ளது. கடலோர காவல்படை, தேசிய, மாநில பேரிடர் மீட்புப் படையினர் தீவிர புயல் பாதிப்பு மீட்புப் பணிகளில் ஈடுபட்டுள்ளனர். மேற்கு வங்கத்தின் கடலோர பகுதிகளில் 1 லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் பாதுகாப்பான இடங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர்.